பிரம்மாஸ்திரத்தம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பிரம்மாஸ்திரத்தம் என்பது ஒரு அம்பு. இந்த அம்பை பயன்படுத்தினால் இலக்கு எங்கு இருந்தாலும் அதை தாக்கி அழித்துவிடும். இராமாயணத்தின் இறுதிப் போரில் இராமனும் இராவணனும் மிகக் கடுமையான சண்டையிட்டனர். இராவணன் தனது மாயா வலிமையால் பல மாயப்படைகளை உருவாக்கி போரை சிக்கலாக்கினான். அவன் பலவிதமான இலக்குவியங்களையும் மந்திர சக்திகளையும் பயன்படுத்தி இராமனை திணற அடித்தான். இதற்கிடையே இராமன் தனது திவ்ய அம்புகளான ருத்ராஸ்திரம், இந்திராஸ்திரம், வாயவ்யாஸ்திரம் போன்றவற்றை ஏவி இராவணனின் தந்திரங்களை சமாளித்தார். இறுதியில் போர் முடிவுக்கு வராமல் நீண்டதால் இராமன் பிராமஸ்திரத்தை, பிரம்மாவின் அம்பு, பயன்படுத்த முடிவு செய்தார். இந்த அஸ்திரம் எதிரியை அழிக்காமல் தப்ப வழியில்லாதது. இராவணனுக்கும் இதை எதிர்க்கும் திறன் இருந்தாலும் அவனுடைய பாவங்கள் காரணமாக அதை தடுக்க முடியவில்லை. இராமன் பிராமஸ்திரத்தை ஏவியதும் அது இராவணனின் இதயத்தை துளைத்து அவனை கொன்றது. இதன் மூலம் அசுர ஆட்சி முடிவுக்கு வந்தது. இந்த காட்சி தர்மத்தின் வெற்றியையும் அதர்மத்தின் அழிவையும் காட்டுகிறது. பிராமஸ்திரம் போன்ற தெய்வீக ஆயுதங்கள் நியாயமானவர்களின் கைகளில் இருந்தால் மட்டுமே சரியாக பயன்படுத்தப்படும் என்பதை இது உணர்த்துகிறது.